வணக்கம். எழுத்தாளர் சுஜாதாவின் விஞ்ஞான சிறுகதைகள் வாசிப்பது உங்கள் பிரமிளா. கதை எண் மூன்று, ராகவேனியம் இருநூற்றி எழுபத்தி ஏழு. ஒரு சனிக்கிழமை நான் சுத்தமாக குளித்துவிட்டு தலை சீவத் தொடங்கிய போது, நான் ஒரு எம்எஸ்சி டாக்டரேட்டுக்காக சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸில் ஆராய்ச்சி செய்யும் மாணவன். சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸ் என்பது ஏதோ ஒரு சாப்பிடும் பண்டம் என்று நினைப்பவர்கள் கதையை விட்டு விலகுங்கள். மற்றவர்கள் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி வார்த்தைகளை வைத்து பயங்காட்டப் போகிறேன் என்று. அந்த வார்த்தைகள் இல்லாமலேயே. என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன்? தலை சீவி கொண்டிருந்தேனா? இருந்தபோது வாயிற்கதவு தட்டப்பட திறந்தாள் மாலதி. இந்த மாலதி எல்லா மாலதியையும் போல ஒரு மாலதி இல்லை. உச்சந்தலை வகிட்டிலிருந்து கால் நகங்களின் கியூடெக்ஸ் வரை அழகாக இருக்கும் என் ஸ்பெஷல் மாலதி, ஆர் மாலதி. இவளிடம் இருந்த ஒரே குறை இவள் இனிஷியல், அதற்குரிய தந்தையான ராகவானந்தம். அவரை பற்றிய மேல் விவரங்கள் இங்கிருந்து பதினெட்டு வார்த்தைகளில் வெளியாகும். மாலதி என் சக மாணவி. கடற்காற்றில் யூனிவர்சிட்டியின் வேப்பமர நிழலில் நாங்கள் மணிக்கணக்காக டெப்ளீஷன் லேயர் பற்றியும் டெப்ளீஷன் லேயர் பற்றியும் அவலாஞ்ச் எஃபெக்ட் பற்றியும் பேசியிருக்கிறோம். என்ன என்றேன். உடனே என்னுடன் வா, அப்பா கூப்பிடுகிறார் உன்னை, ரொம்ப சீரியஸ், என்னை கண்ணா பின்னா என்று திட்டுகிறார். ஏதோ ஒரு பிளாஸ்டிக் துண்டை தொலைத்து விட்டேனாம், போச்சு குடிமுழுகி போச்சு என்று குதிக்கிறார். உயிர் போகிற அவசரம் என்கிறார். கார் கொண்டு வந்திருக்கிறாயா? ஆமாம் என்று காரை நோக்கி ஓடினாள். நான் பின்னால் ஓடினேன், ஒரு செருப்பை கையிலே தூக்கி கொண்டு. உட்கார்ந்து நான் கதவை சாத்துவதற்குள் தெருமுனை வரை வந்துட்டோம். மாலதியின் அப்பா டாக்டர் ராகவானந்தம் ஒரு இன்ஃப்ளூயன்சா டாக்டர் அல்ல. அவர் டாக்டர் பட்டம் வாங்கியது நியூக்ளியர் பிசிக்ஸில். நாய் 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 போச்சு, ஏன் இப்படி பிசாசு மாதிரி ஓட்டுகிறாய் என்றேன். பிசாசு மாதிரி தான் ஓட்டச் சொன்னார் என்றாள். உன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா என்றேன். அதெல்லாம் இல்லை, ஏதோ தொலைந்து போய்விட்டது என்று குதிக்கிறார். ஏதோ தயார் செய்து வைத்திருந்தாராம். நீதான் அவரை பார்க்க போகிறாயே, கேட்டுக்கொள். கிட்டே போனால் அவர் சுடுகிறார். தொண்ணூறு கிலோமீட்டரில் காரை ஒடித்து என் இரண்டு முக்கியமான நரம்புகளை ஒடித்து ரப்பரை எரித்து காரை நிறுத்தினாள்.
வாசலிலேயே டாக்டர் ராகவானந்தம் நின்று கொண்டிருந்தார். வா பையா, இப்படித்தான் என்னை கூப்பிடுவார். வேகமாக மாடிக்கு வா Malathi, you silly stupid girl, நீயும் வா என்றார். டாக்டர் ராகவானந்தத்தை பார்த்தால் யாரும் அறுபத்தி எட்டு வயது என்று மதிப்பிட முடியாது, அறுபத்தி ஏழு தான் மதிப்பிடலாம். அவர் நோபல் பரிசை பதினைந்து நாட்களில் தப்ப விட்டு விட்டார் என்பது அவருடைய மகத்தான குறை. அவர் பதி பதிப்பித்திருந்த பேப்பரை பதினைந்து தினங்களுக்கு முன் மேற்கே அதே விஷயத்தை பற்றி ஸ்வீடன் ஆசாமி ஒருவன் பதிப்பித்து விட்டானாம். அவனுக்கு நோபல் பரிசு கிடைத்து விட்டது. இவருக்கு ஒரு சோப்பு தூள் டப்பா கூட கிடைக்கவில்லை. ஆறு வருஷம் வாதாடி பார்த்தார், பிரயோசனமில்லை. வெறுப்பில் ரிட்டையர் ஆகிவிட்டார். மேலும் டாக்டர் ராகவானந்தத்தின் பரிசோ பரிசோதனைகளையும் தத்துவங்களையும் புரிந்து கொள்ள இந்தியாவிலேயே மூன்று ஆசாமிகள் தான் இருக்கிறார்களாம், அவரை சேர்த்து. அதில் டாக்டர் பானர்ஜி என்பவர் சமீபத்தில் காலமாகிவிட்டார். மற்றொருவருடன் ஒரு தத்துவத்தை பற்றி வெட்டுப்பழி குத்துப்பழி. டாக்டர் அவர்களின் பிரசங்கம் ஒன்றில் ஒரு தடவை நான் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டு விட்டேன் என்று என்னை பிடித்து கொண்டு விட்டார். சத்தியமாக அவருடைய பிசிக்ஸ் எனக்கு புரியவில்லை. அவருடன் நான் சகவாசம் வைத்துக் கொள்வதற்கு ஒரே காரணம் மாலதி. டாக்டர் மாடிப்படிகளை நான்கு நான்காக தாவி ஏறியதிலிருந்து விஷயம் தீவிரமானது என்று தெரிந்து கொண்டேன். மாடியில் அவருடைய பரிசோதனை சாலை இருந்தது. லேபரட்டரியில் தன் சேமிப்பு முழுவதையும் கொட்டியிருக்கிறார். அதில் ஒரு கரும்பலகை இருந்தது. அதில் சாக்பீஸில் பூச்சிகள் போல கணக்கு விவரங்கள் எழுதியிருந்தன மற்றும் புத்தகங்கள் புத்தகங்கள். லேபரட்டரியில் இருந்த ஸ்பெக்ட்ரோகிராஃப், வாண்டிகிராஃப், ஜெனரேட்டர் என்று பட்டியலிட்டால் அடிக்க வருவீர்கள். சுருங்கச் சொன்னால் விஞ்ஞான காரே மூரே. என்னாச்சு டாக்டர் என்றேன். டிசாஸ்டர் என்றார். டி சாஸ்டர் ஏன் பையா ஜாஸ்தி பேசாதே. நீ இன்னும் ஒன்றரை மணி நேரத்துக்குள் இந்த வீட்டில் அல்லது இந்த நகரத்தில் எங்கோ ஒரு மூலையில் இருக்கும் ஒரு வஸ்துவை கண்டுபிடிக்க வேண்டும். பிளாஸ்டிக் போல அழுக்கு சிவப்பில் நீண்ட சதுர வடிவத்தில் இருக்கும். போ, போய் கொண்டு வா. இந்த முட்டாள் பெண் தொலைத்து விட்டாள். பிளாஸ்டிக் நீண்ட சதுரம் தானே, எவ்வளவு வேண்டும் உங்களுக்கு? பாண்டி பஜாரில். சே சே சே, அது பிளாஸ்டிக் இல்லை. நான் புதிதாக சிந்தசைஸ் பண்ணி தயாரித்த ராகவேனியம் இருநூற்றி எழுபத்தி ஏழு என்கிற எலிமெண்ட் அது. பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்வைக்கு. ஏதோ ஊறுகாய் பேர் மாதிரி இருக்கிறதே. விளையாடாதே, அது எவ்வளவு அபாயகரமான பொருள் தெரியுமா?
எவ்வளவு அபாய அபாயகரமான பொருள்? உங்கள் மரமண்டைக்கு விளக்கமாக சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் பதினாறு வருஷமா ஆராய்ச்சி பண்ணி கணக்கு போட்டு கழித்து திரும்ப போட்டு கண்டுபிடித்தேன். ஒரு சூப்பர் ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட் இதுவரை என் மனசிலேயே இருந்தது. யுரேனியம், புளுட்டோனியம் எல்லாவற்றிற்கும் தாத்தாவாக ஒரு எலிமெண்ட் இருக்கிறது என்று எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு வியாசத்தில் எழுதினேன். எல்லோரும் பரிகாசம் செய்தார்கள். முனைந்து ஆராய்ச்சி பண்ணி இன்று காலை அதை உண்டாக்கினேன். சந்தோஷம். அதில் ஒரு தகராறு. நான் எதிர்பார்த்ததுதான். இந்த ராகவேனியம் இருநூற்றி எழுபத்தி ஏழுக்கு என் கணக்குப்படி ஆயுள் ஆறு மணி நேரம். அந்த ஆறு மணி நேரத்துக்கு பிறகு அது கிரிட்டிக்கல் ஆகி விடுகிறது. கிரிட்டிக்கல் ஆனால் என்னாகும்? வெடிக்கும். கொஞ்சம் ஒதுங்கி கொண்டால் போகிறது. பெருசாக வெடிக்கும். எவ்வளவு பெருசாக? ராகவானந்தம் டாக்டர் நெற்றி வியர்வையை துடைத்து கொண்டார். You see, அது வெடித்தால் இந்த வீடு போய்விடும், இந்த சென்னை நகரம் போய்விடும், இந்த மாநிலம் போய்விடும், இந்த தேசம் என் கணக்கில் தப்பவில்லை என்றால் உலகமே. டாக்டர், எங்கே அந்த ராகவேனியம்? மாலதி தொலைத்து விட்டாள். எனக்கு ஜிலீர் என்கிறது டாக்டர். அதற்கு அவ்வளவு சக்தி என்றால் ஏன் அதை தயாரித்தீர்கள்? இந்த கேள்வி கேட்பாய். நான் அதை தயாரித்த போது அது இந்த லெபரட்டரியை விட்டு வெளியே போகும் என்று கனவிலும் எண்ணவில்லை. பார் பையா, அதற்கு ஆறு மணி நேரம் கெடு. அதற்கு முன் அதை லிக்விட் நைட்ரஜனில் நனைத்தால் அது புஸ் என்று காற்றாகிவிடும். ஆறு மணி நேரம் வரை அப்பிராணி. அதற்குள் மாடரே மாடரேட்டரில் நனைத்து விட்டால் ஒன்றும் ஆகாது. ஆறு மணி ஆகிவிட்டால்? மறுபடி சொல்ல வேண்டுமா? அமெரிக்காக்காரன் பிக் பிக்கினியில் வெடித்தானே மெகடன் ஹைட்ரஜன் பாம், அதை இதனுடன் ஒப்பிட்டால் அது ஒரு முணுமுணுப்பிற்கு சமானம். நான் மண்டி போட்டுக்கொண்டு, மாலதி என் கண்ணே, எங்கே வைத்தாய் அந்த துண்டை சொல்லிவிடு என்றேன். எங்கே என்று தெரிந்தால் சொல்ல மாட்டேனா முட்டாள்? நீ தொலைத்து விட்டு அவளை முட்டா அவனை முட்டாள் என்கிறாய். டாக்டர் சார், எத்தனை மணிக்கு நீங்கள் அதை உற்பத்தி செய்தீர்கள்? காலை எட்டரை மணி இருக்கும். இப்பொழுது மணி ஒன்று. இன்னும் ஒன்றரை மணிக்குள் அதை கண்டுபிடித்தாக வேண்டும். உழுக்கு இந்த பெண்ணை. அவள் சொன்னாள். இன்றைக்கு மார்னிங் ஷோ உண்டு என்று அந்த முட்டாள் ரேணுகா சொன்னாள். அவசர அவசரமாக அப்பாவிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று மாடிக்கு வந்தேன். மாடியில் அப்பா இல்லை. கீழே தான் போயிருந்தேன். மேஜை மேல் பிளாஸ்டிக் போல ஏதோ அழகாக கண்ணை பறித்தது. ஏதாவது உபயோகமாக இருக்கும் என்று என் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கொண்டு அப்பாவுக்கு ஃபோன் செய்து கொள்ளலாம் என்று கிளம்பிவிட்டேன். இரு இரு, அதை எடுத்தாய், உன் கைப்பையில் போட்டுக்கொண்டாய். கவனமாக ஞாபகப்படுத்திக்கொள். இன்னும் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் இருக்கிறது. நேராக காரை எடுத்துக்கொண்டு தியேட்டருக்கு போனேன். பை எங்கே இருந்தது? காரில் இருந்தது, என் பக்கத்தில். காரில் தேடி பார்த்தாயா? எல்லா இடத்திலும் தேடியாகிவிட்டது. காணோம். காண வேண்டும் கட்டாயம். Easy easy. Cinema தியேட்டருக்கு போனாய். போனேனா? அங்கே சனிக்கிழமை ஷோ கிடையாது என்று தெரிந்ததும் ஏமாந்து போய் வெளியே வந்தேன். பை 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 கையில் இருந்தது. திறந்தாயா? திறக்க அவசியம் ஏற்படவில்லை. அப்புறம் தியேட்டருக்கு எதிரே இருந்த கெமிஸ்ட் ஷாப்புக்கு போய் ஒரு பாட்டில் ஷாம்பு வாங்கி கொண்டேன். அதனுடன் ஊமத்தங்காயை சேர்த்து தேய்த்து கொண்டால் தலைமயிர் சில்க் மாதிரி சாஃப்டாக ஆகும் என்று ஃபெமினாவில். ஊமத்தங்காய் தேய்க்கிறாளாம், இந்த உலகமே அழிய போகிறது ஊமத்தங்காய். ஐசே மாலதி, இந்த உபகதைகளை எல்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணி விடலாமே. எங்கே அந்த பிளாஸ்டிக் துண்டு? கெமிஸ்ட் ஷாப்பில் கெமிஸ்ட் ஷாப்பில் பணம் கொடுக்க பையை திறந்தாயா? ஒரு மணி இருபது நிமிஷம். திறக்கவில்லை. பணம் என் உடம்பிலேயே வைத்திருந்தேன். ஒரு பத்து ரூபாய் நோட்டு. சரி, புரிகிறது. அப்புறம் என்ன செய்தாய்? வெளியே வந்து கெமிஸ்ட் ஷாப் பக்கத்தில், அப்பா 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 ஞாபகம் வந்து விட்டது. சொல்லு சொல்லு, என்ன? அந்த கெமிஸ்ட் ஷாப் பக்கத்தில் பிளாஸ்டிக்கிலே பெயர் வெட்டும் ஒரு என்கிரேவர் கடை இருந்தது, தெரியாது? அண்ணா வாழ்க, நல்வரவு, இன்று ரொக்கம் நாளை கடன், இப்படி. மாலதி, பிளாஸ்டிக் துண்டு எங்கே? அந்த கடைக்காரனிடம் கொடுத்திருக்கிறேன் என் பெயரை வெட்டித்தர. டாக்டர் கண்ணீருடன் சிரித்தார். உலகத்திலேயே ஒரே ஒரு சாம்பிள் ராகவேனியம் இருநூற்றி எழுபத்தி ஏழு கடைக்காரனிடம் கொடுத்திருக்கிறாள். பையா வா, ஓடலாம் சீக்கிரம். ஒன்றே கால் மணி நேரம் தான் இருக்கிறது. அப்பா நான் ஓட்டுகிறேன், வேகமாக ஓட்டுவேன். கிளம்பு கிளம்பு. டாக்டர் சார் கொஞ்சம் இருங்கள். அது ஏதோ சொன்னீர்களே லிக்விட் நைட்ரஜன், அதையும் கொண்டு வாருங்கள். அந்த கடையிலேயே அந்த பிசாசை நனைத்து விடலாம். துரதிருஷ்ட துரது துரதிருஷ்டவசமாக அது முடியாது. கிரையோஜெனிக்ஸ் உனக்கு தெரியாது. மைனஸ் இருநூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கிறது. சென்ட்ரிஃபியூகல் பம்பையும். இப்ப என்ன சொல்லுகிறீர்கள்? அந்த துண்டத்தை கடையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதானே? ஆமாம். மாலதி காரை கிளம்ப தயாராக, நாங்கள் பதினைந்து நிமிஷத்தில் அங்கே போன போது கடை பூட்டியிருந்தது. பக்கத்து பெட்டி கடையில் விசாரித்த போது சாப்பிட போயிருக்கிறான் என்று தெரிந்தது. சாப்பிட எங்கே? வீட்டுக்கு. வீடு எங்கே? கொலைகாரன் பேட்டையில். பெயரே சகுனமா சகுனமா இல்லையே டாக்டர். எப்ப வருவார்? அரை அவர் முக்கால் அவர் அரை அவர் முக்கால் அவர் ஆகும்.
கடிகாரத்தை பார்த்தேன். சரியாக ஐம்பத்தைந்து நிமிஷம் இருந்தது நாம் எல்லோரும் அழிவதற்கு. டாக்டர், என்ன செய்வது? பூட்டை உடைக்கலாமா? போலீஸ்காரன் வந்து, போலீஸாவது ஒன்றாவது எல்லோருமே க கூண்டோடு கைலாசம் போக போகிறோம். அவன் வருவதற்கு ஒரு மணி நேரமானால் காத்திருக்க முடியுமா? போ, காருக்கு போய் டூல் பையை எடுத்துக்கொண்டு வா. நான் காரை அடைந்து கேன்வாஸ் பைக்குள் இருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருவதற்குள் கடைக்காரன் வந்து விட்டான். வணக்கங்க என்றான். என்ன வேணும்? கடையை திறக்க வேண்டும். என்ன விஷயம்? இந்த பொண்ணு ஒரு இரண்டு அவருக்கு முன்னாலே ஒரு பிளாஸ்டிக் துண்டு கொடுத்ததே பேர் எழுத, அது வேண்டும். வேலை இன்னும் முடியலையே. பரவாயில்லை, அந்த துண்டு தான் வேணும். ரசீது இருக்குதா? இதோ பார். உன் பேர் என்ன? ஆறுமுகம். அன்பரசுன்னு நண்பர்கள் எல்லாம் மாத்திக்க சொன்னாங்க. அன்பரசு ஆறுமுகம். இது என்ன? நூறு ரூபா நோட்டு. தெரா. இதை முன்னமையே சொல்லியிருக்கலாமே. கடையே உங்களது தான். என்ன வர்ணம் இந்த துண்டு? அழுக்கு சிவப்பு. இதில் பார்த்து எடுத்துக்கோங்க என்று ஒரு ட்ராயரை திறந்தான். ட்ராயர் நிறைய அழுக்கு சிவப்பில் முப்பது நாற்பது பிளாஸ்டிக் துண்டங்கள். இவ்வளவுதானே? சிவப்பில் வேறு கிடையாதே? கிடையாது. எல்லாவற்றையும் எடுத்துக்கொள், டைம் இல்லை என்றார் டாக்டர். அன்பரசு, நூறு ரூபாய் வைத்துக்கொள், இதை அப்படியே எடுத்து போகிறோம் என்று வாயகன்ற விந்தை நிறைந்த அன்பரசை விட்டுவிட்டு காரை நோக்கி ஓடினோம். சரியாக இருபத்தைந்து நிமிஷம் இருந்தது. மாலதி, பதினைந்து நிமிஷத்துக்குள் வீடு சேர வேண்டும். ஒரு பத்து நிமிஷமாவது மார்ஜின் இருக்கும். மாலதி சில சிவப்பு விளக்குகளை அனாயாசமாக கடந்து பிரமித்த பிரேக்குகளின் கிரீச்சுகளின் ஊடே தூள் பறந்தாள். அந்த ரயில்வே கேட் மூட இருந்தவன் நாங்கள் வருகிற அலறலை பார்த்து அவசர அவசரமாக திறந்து விலக விலக முயன்றதும் அவன் நீலச்சட்டை சற்றே இழுபட்டு கிழிந்து விட்டது. வீட்டை அடைந்த போது பதினைந்து நிமிஷம் சுத்தமாக பாக்கி இருந்தது. We made it. Doctor, சீக்கிரம் அந்த சனியனை அழியுங்கள், போதும் உங்கள் விளையாட்டு. பையா நீயும் வா என்றார். மாடிக்கு ஓடினோம். எங்கே உங்கள் லிக்விட் நைட்ரஜன் பிளான்ட்? அதோ பார், அந்த ரூமில் இருக்கிறது. திற. எந்த ரூம்? இடது பக்கம். பூட்டி இருக்கிறதே, திற. சாவி தருகிறேன். டாக்டர் தன் வலது பேண்ட் பைக்குள் கைவிட்டார். வெளியில் எடுத்தார். இடது பேண்ட் பைக்குள் கைவிட்டார். வெளியே எடுத்தார். அப்புறம் சட்டை பை, அப்புறம் கைக்குட்டையை எடுத்தார். உதறினார். இங்கே பார்த்தார், அங்கே பார்த்தார். நெஞ்சை பிடித்து கொண்டார். சாவி எங்கே? சாவி எங்கே? இது நான்.
பையில்தான் வைத்திருந்தேன். டாக்டர், டாக்டர், ஈஸி ஈஸி, இந்த அறைக்குள் லிக்விட் நைட்ரஜன் இருக்கிறது. ரூம் பூட்டி இருக்கிறது. சாவியை காணோம். இன்னும் அஞ்சு நிமிஷம். அப்பா, பயமாக இருக்கிறது அப்பா. சாவி எங்கே? பையா, இனி தேடி உபயோகம் இல்லை. பூட்டை உடை, பூட்டை உடை, நாலு நிமிஷம்தான் உடை. மூன்று பேரும் சேர்ந்து இடி இடி என்று கதவை இடித்தோம். இடித்து கொண்டே இருந்தோம். உயிர் மேல் ஆசை, எங்கள் உயிர் மேல், உங்கள் உயிர் மேல். ம்ஹும், கதவு பழங்கால பழங்காலத்து கதவு, அசையவில்லை. அந்த பிளாஸ்டிக் துண்டம் வைத்திருந்த பெட்டி அதோ. இன்னும் ஒரு நிமிஷமா? இடித்து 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 தோள்கள் வலித்தன. முப்பது செகண்ட். பையா, பிரயோசனம் இல்லை. இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்கிறது. இனி திறந்தால் கூட பிளான்ட்டை திறப்பதற்கு ஒரு நிமிஷம் ஆகும். அப்புறம் அதை நனைக்க இன்னும் அரை நிமிஷம் ஆகும். பையா, வெடிக்கப் போகிறது, வெடிக்கப் போகிறது. இதோ டாக்டர், முப்பது செகண்ட் ஆகிவிட்டது போல் இருக்கிறதே. அதானே, இன்னும் வெடிக்கவில்லையே. உங்கள் வாட்ச் ஃபாஸ்டா? இல்லையே. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுமா? எனக்கு ஒரு சிகரெட் பிடிக்க டைம் இருக்குமா? ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம், ஐந்து நிமிஷம், பத்து, பதினைந்து. டாக்டர் ராகவானந்தம், பையா, என் கால்குலேஷனில் ஏதோ தற் தப்பு ஏற்பட்டு விட்டது என்று நினைக்கிறேன். இல்லாவிட்டால் அது இந்த நேரத்துக்குள் வெடித்திருக்க வேண்டும். ஒரு இடத்தில் epsilon to the power of alpha plus எக்ஸுக்கு பதிலாக ஆல்ஃபா மைனஸ் எக்ஸ் என்று எடுத்துக்கொண்டு விட்டேன் போலிருக்கிறது. அதன்படி தயாரித்ததில் தப்பு ஏற்பட்டு விட்டது. மறுபடி செக் பண்ணி கால்குலேட் பண்ண வேண்டும். சே சே சே, திருப்பி எல்லா கணக்கையும் போட பதினாலு வருஷம் ஆகும் என்றார் டாக்டர் ராகவானந்தம். வயது அறுபத்தி எட்டு. எது எப்படியோ டாக்டரின் கணக்கில் ஒரு கூட்டல் குறியோ கழித்தல் குறியோ தப்பாக இருந்தது. இல்லாவிட்டால் நீங்கள் இந்த கதையை படித்திருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. மீண்டும் அடுத்த கண் கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரமிளா.